ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து ஒரு சவாரி கூப்பிட்டு போகிறாரு. அவங்க வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக போகிறாங்க. வெறும் மாப்பிள்ளை மட்டும்தான் வராரு. கல்யாண வாழ்க்கையை பற்றி முத்துக்கிட்ட கேட்குறாரு. கல்யாண வாழ்க்கையை பற்றி முத்துவும் சொல்கிறாரு. ஒய்ஃப் வந்து சில டைம் மகாலட்சுமி மையும் இருப்பாங்க, சில டைம் டிவில் மாதிரியும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் ஒய்ஃப் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் ஒய்ஃப் சில டைம் மகாலட்சுமியுமே இருப்பா, சில டைம் ஆடுற பேயுமே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துக்கு வந்து ஒரு கால் வருது. இதோ ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆரமே காட்டுறாங்க. முத்து வந்து மீனாவோட பைக்கில் இடிச்சிடுறாங்க. முத்து வந்து மீனாவை கொஸ்டின் பண்ணுறாங்க, உன் ஹஸ்பண்ட் எதுவும் கேட்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. மீனா வந்து முத்துவை கொஸ்டின் பண்ணுறாங்க, உன் ஒய்ஃப் உங்களை கொஸ்டின் கேட்காம இருக்கனால தான் நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ்க்கு போலீஸ் வராங்க. ஏன் இப்படி ஆக்சிடென்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு முத்துவை கேட்குறாங்க. மீனா வந்து டென்ஷன் ஆகிறாங்க. என்னம்மா உன் நல்லதுக்கு தானம்மா நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் என்னோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸ் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் வீட்டில் போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சார் ஒரு நிமிஷத்தில் நான் பயந்துட்டேன் சார், நீங்கள் சொன்னது உண்மைதான், உங்கள் ஒய்ஃப் பத்திரகாளியுமே ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்லேருந்து மீனா கோவமாக போகிறாங்க. ரோகிணியை காட்டுறாங்க. ரோகிணி வந்து ஒரு நர்ஸ் கிட்ட பேசுகிறாங்க. எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும், ஏதாவது ரெடி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. நான் அதே ஊர் தான், நான் வேணா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து சந்தோஷமாயிடுறாங்க. மனோஜ் கிட்ட எதுவுமே சொல்லாமல் காலைல சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டு அவங்க கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வராங்க. மனோஜே கால் பண்ணுறாரு. எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வித்யா கூட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வித்யா வந்து ஷோரூமில் வராங்க. வித்யா அவன் பக்கத்துலயா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. ஆமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து வித்யாவை பார்த்துடுறாரு. ரோகிணி வந்து வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. மனோஜ் கிட்ட வந்து உன் கூட தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன் ஷோரூமில் தான் இருக்கேன், மனோஜ் என்ன தான் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்லேருந்து உடனே கிளம்புன்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து வித்யாவை பிடிச்சி பேசுகிறாரு. அது வேற ஒரு வித்யாவாக இருக்கும், அவளோட கிளையண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. கட்டிலுக்கு வந்து கொச வேலை போட சொல்லி முத்து வந்து ஒரு ஆள் அமைச்சிருப்பாரு. மீனா வந்து முதலியாளி அம்மான்னு சொல்லி பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி அவரும் பண்ணுறாரு. விஜயா வந்து காண்டாறாங்க. ஸ்ருதியும் மீனாவும் சண்டை போகிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. Thank you.